ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஈஸியான மெத்தட்ல பெரிய ப்ரொசீஜர் எதுவும் இல்லாத ஒரு எக்ஸாட்டிக் தம் பிரியாணி. டேஸ்ட் அடிப்பொலியா இருக்கும். பட் இது செய்யறது ரொம்ப சுலபம். எதுவும் வறுக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். இதுக்கான மசாலாஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். Marati mokku மட்டும் கொஞ்சம் உடச்சி சேர்த்துக்கோங்க. எப்பவும் போல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், Star Anise, ஜாவித்திரி, பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. அரை கிலோ மட்டன், அதில் கொஞ்சம் ஜாவித்திரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் அது ஸ்பைசஸில் ஆட் பண்ண மறந்துட்டேன். இப்போ எடுத்து வச்சுக்க எல்லா ஸ்பைசஸ், ரெண்டு பச்சை மிளகா, நல்லா கெட்டியான தயிர், கொஞ்சம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், உப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதில் லெமனோ இல்லைன்னா தக்காளியோ இந்த பிரியாணியில் ஆட் பண்ணல. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரீஃபைண்ட் ஆயில், அப்புறமா Salt. இதை நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கடைசியில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு டூ ஹவர்ஸ் குறைவில்லாம வச்சிருங்க. முதல் நாள் நைட்டே நீங்க ஊற வச்சீங்கன்னா கூட இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒரு ஒன் ஹவராவது நீங்க இதை மேரினேட் பண்ணி வச்சிருங்க. பாத்திரத்துல வேக வைக்கணும்னா இது கண்டிப்பா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆவது நீங்க வேக வைக்கணும், ஊற வைக்கணும். ஏன்னா இது மட்டன் இல்லையா. மட்டன் இன்னுமே நல்லா சாஃப்டா வேகணும் அப்படின்னா கொஞ்சம் ஜாவித்திரியை துருவி நீங்க மட்டன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் மட்டன் உப்பு தண்ணியில போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மேரினேஷன் ப்ரொசீஜர் செஞ்சீங்கன்னா மட்டன் சீக்கிரமா வெந்துடும். நான் இன்னைக்கு குக்கர்ல தான் சமைக்கிறேன். மட்டன் வந்து ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுக்கிட்டேன். இப்போ ரைஸ் வந்து நம்ம தம் பண்ணணும். அந்த கொதிக்கிற தண்ணியில, தண்ணிக்கு அளவெல்லாம் இல்லைங்க, இங்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், Star Anise, பிரிஞ்சி இலை இதெல்லாமே சேர்த்து கொத்தமல்லி புதினா தூவி நீங்க ரைஸை ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் பண்ணிக்கோங்க. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கும் இந்த ரைஸு. இப்போ நம்ம வெந்திருக்கிற மட்டன்ல இந்த ஒரு நைன்டி பர்சன்ட் தான் நான் வேக வச்சிருக்கேன் மட்டன். அது கூட இந்த எயிட்டி பர்சன்ட் நல்லா வடிச்சு இந்த ரைஸை நம்ம லேயரா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல தேவையான அளவு எண்ணெயும் நெய்யும் சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயத்தை இங்க கடைசியில வந்து கார்னிஷ் பண்றதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிருக்க மட்டன் தண்ணி போற வரைக்கும் நல்லா ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணி வச்சிருக்கிற அந்த எயிட்டி பர்சன்ட் குக் பண்ணியிருக்க ரைஸையும் சேர்த்து லேயர் பண்ணி உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க லாஸ்ட்ல கொஞ்சமா வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன், அதனால ஆட் பண்ணல. கொத்தமல்லி புதினா தூவிக்கோங்க. இந்த கொத்தமல்லி புதினாவை மூணு பங்கா பிரிச்சு மட்டன்லயும் ரைஸ்லயும் லாஸ்ட்ல கார்னிஷ்க்கும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்குங்க இந்த தம் பிரியாணி. எதுவுமே வரை வறுக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், சிம்பிள் தான். ஆனா டேஸ்ட் செம்மையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.